வணக்கம். தமிழன் செய்திகள். மயிலாடுதுறை மாயூரநாதர் சுவாமி கோயிலில் நடைபெற்ற வைகாசி விசாக பெருவிழா கொடியேற்றத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாயூரநாதர் சுவாமி கோயிலில் நடைபெற்ற வைகாசி விசாக பெருவிழா கொடியேற்றத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு ரிஷப கொடி ஏற்றப்பட்டு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திருவாவடுதுறை ஆதீன கட்டளை தம்பிரான் சுவாமி மற்றும் கோயில் கண்காணிப்பாளர் குருமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பண்ருட்டியில் ஐந்து டன் ரேஷன் அரிசி மற்றும் இருநூற்றி ஐம்பது கிலோ கோதுமை, ஐநூறு கிலோ சர்க்கரை கேன் கேனாக மண்ணெண்ணெய் பறிமுதலால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி கந்தம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் சண்முகம் மகன் சரவணன். இவர் பண்ருட்டி கும்பகோணம் சாலையில் மளிகை கடை நடத்தி வந்த நிலையில் இவர் ரேஷன் அரிசி பதுக்கி வைத்திருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்ததன் பேரில் அவரிடம் விசாரணை செய்ததில் கோதுமை மற்றும் மண்ணெண்ணெய் பதுக்கி வைத்தது சோதனையில் தெரிய வந்தது. மேலும் இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை விமான நிலையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை விமான நிலையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசியவர், அதிமுக தேமுதிக இடையே சுமூகமான உறவு உள்ளது, அதனை உடைத்திட யார் நினைத்தாலும் முடியாது என தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அரியலூர் மாவட்ட செயற்குழு கூட்டம் காடுவெட்டி ரவி தலைமையில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட செயலாளர் தமிழ் மறவன் தலைமையில் பாமக கூட்டத்திற்கு வந்தபோது போலீசார் அவர்களுக்கு அனுமதி மறுத்தனர். அப்பொழுது கூட்டத்திற்கு உள்ளே செல்ல முயன்ற நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அரியலூர் மாவட்ட செயலாளராக யாரை ஏற்றுக்கொள்வது என்பதில் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் ஏற்படும் பிரச்சினைகளால் அரியலூர் மாவட்ட பாமக தொண்டர்கள் மத்தியில் கடும் குழப்பம் நிலவி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டத்தின் போது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆதவ் அர்ஜுனிடம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மாநில செய்தி தொடர்பாளர் பாவலன் எச்சரிக்கை விடுத்தார். கிருஷ்ணகிரியில் விசிக கட்சியின் சார்பில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. தொகுதி பொறுப்பாளர் தியாகு தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு மேலிட பொறுப்பாளர் ஜெயந்தி, மாநில அமைப்புச் செயலாளர் கோவிந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் கனியமுதன், மண்டல துணை செயலாளர் மோகன், ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில அமைப்பாளர் தமிழ்மணி, மகளிரணி மாநில அமைப்பாளர் ஜெயலட்சுமி, மாவட்ட பொருளாளர் முனிராவ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செய்தி தொடர்பாளர் பாவலன் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி பேசினார்.
தூத்துக்குடி மாவட்ட காமராஜர் நற்பணி மன்றம் சார்பில் மார்சல் நேசமணி நினைவு நாளை முன்னிட்டு இலக்கிய விழா நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட காமராஜர் நற்பணி மன்றம் சார்பில் மார்சல் நேசமணி நினைவு நாளை முன்னிட்டு இலக்கிய விழா நடைபெற்றது. இதில் காமராஜ் நற்பணி மன்ற தலைவர் லாரன்ஸ் அவர்கள் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். ராஜ்குமார் ஆசிரியர் அவர்கள் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினார். நாகர்கோயில் என்டிஆர் ஃபவுண்டேஷன் தலைவர் ஜி அர்னால்டு அரசு அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தூத்துக்குடியில் உலக சமாதானம் வேண்டி கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனியமய மாதா பேராலயத்தில் உலக சமாதானம் வேண்டி சிறப்பு ஜெபமாலை பேரணி நடந்தது. பங்குத்தந்தை ஸ்டார்வின் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் மாதா சுரூபத்தை சுமந்தபடி மெழுகுவர்த்தி ஏந்தி ஜெபமாலை பாடல்களை பாடியபடி இறைமக்கள் ஆலய வளாகத்தை சுற்றி அமைந்துள்ள வீதிகளில் பேரணியாக சென்றனர். பின்னர் ஆலயத்தில் உள்ள சமாதானம் வேண்டி சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே மது போதையில் நண்பரை கத்தியால் தாக்கியவர் சிறையில் அடைக்கப்பட்டார். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே வைத்திய கவுண்டன் புதூர் வடக்கு தெருவை சேர்ந்த தங்கராஜ் மற்றும் பழனிசாமி இருவரும் வைத்திய கவுண்டர் புதூரில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் பழனிசாமி என்பவருக்கு மது அருந்தும் பழக்கம் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே பழனிசாமி தங்கராஜ் என்பவரிடம் பணம் கடனாக கேட்டபோது பணம் கொடுக்க மறுத்துள்ளார் என கூறப்படுகிறது. அப்பொழுது பழனிசாமி கத்தியால் தங்கராஜ் என்பவரின் இடது கண் புருவத்தில் கிழித்ததில் காயம் ஏற்பட்டு இடது கண் பாதிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஏத்தாப்பூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததின் பேரில் வழக்கு பதிவு செய்து பழனிசாமியை கைது செய்து சேலம் மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ஆர் வி ரஞ்சித்குமார் பரபரப்பு பேட்டியளித்தார். காஞ்சிபுரம் மாவட்ட தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு அதிமுக ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளராக பணியாற்றி வரும் ஆர் வி ரஞ்சித்குமார் அவர்கள் முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள ஆர் we are தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசியவர், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் உடன் இபிஎஸ் ஒன்றிணையவில்லை என்றால் இபிஎஸ் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவார் எனவும் இரண்டாம் இடத்தை நடிகர் விஜயின் தவெக இடம் பிடிக்கும் எனவும் பரபரப்பாக பேட்டியளித்தார். காஞ்சிபுரம் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம் தலைமையில் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம் தலைமையில் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கினார். இதில் கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட பொருளாளர் வள்ளி நாயகம், மாவட்ட பாசறை செயலாளர் we are Manivannan, மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, ஒன்றிய கழக செயலாளர் அத்திவாக்கம் ரமேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்ட ஆட்சியர் மலைவாழ் கிராம பகுதி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்களை வழங்கினார். கோவை ராம்நகர் பகுதியில் நேட்டிவ் மெடிக்கல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக பதினெட்டாவது ரோஜா கூட்டம் எனும் பழங்குடி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா உள்ள ஐயப்ப சேவா சங்க அரங்கில் நடைபெற்றது.
என்எம்சிடியின் நிறுவனர் நிர்வாக அறங்காவலர் சங்கர நாராயணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக ஏவி நிறுவனங்களின் தலைவர் ஏ வி வரதராஜன், நேரு கல்விக் குழுமங்களின் செயலாளர் கிருஷ்ணகுமார், ஐயப்பன் பூஜா சங்க தலைவர் கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை நேரு விளையாட்டு அரங்கில் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் சார்பில் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி கடந்த ஐந்து நாட்களாக நடைபெற்றது. கோவை நேரு விளையாட்டரங்கில் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் சார்பில் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி கடந்த ஐந்து நாட்களாக நடைபெற்றது. நாச்சிமுத்து கவுண்டர் மற்றும் சிஆர்ஐ கோப்பைக்கான கூடைப்பந்து போட்டியில் தமிழகம், கேரளா, கர்நாடகா, டெல்லி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். ஆண்கள், பெண்கள் என தனித்தனி அணியாக நாக் அவுட் முறையில் போட்டிகள் நடைபெற்றது. மானாமதுரையில் கடற்பாசி கழிவுகளை அனுமதியின்றி எரித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சிப்காட் பகுதியில் கடற்பாசி கழிவுகளை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டங்களை மீறி எரித்ததால் கிராம மக்கள் அவதிக்குள்ளாகினர். இதனால் கிராம மக்கள் வருவாய்த்துறையிடம் புகார் தெரிவித்தனர். புகாரை தொடர்ந்து மானாமதுரை தாசில்தார் கிருஷ்ணகுமார் தலைமையிலான அதிகாரிகள் சம்பவ இடத்தை பார்வையிட்டு அந்த இடத்தில் செயல்பட்டு வந்த மறுசுழற்சி ஆலையை உடனடியாக சீல் வைத்து நடவடிக்கை எடுத்தனர். நெல்லையப்பர் கோயிலில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அறநிலையத்துறை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். நெல்லையப்பர் கோயிலில் வெள்ளித்தேர் பல்வேறு காரணங்களால் சிதிலமடைந்த நிலையில் நானூற்றி ஐம்பது கிலோ வெள்ளி மூலம் புதிய வெள்ளித்தேர் செய்யும் பணி நடந்து வருகிறது. இந்த தேருக்காக பழனி முருகன் கோயில் அறங்காவலர்கள் சுப்பிரமணியன், தனசேகர் மற்றும் பாலசுப்பிரமணியம் ஆகியோரால் இருநூறு கிலோ வெள்ளிக்கட்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி கோயில் என்ற சீர் நெடுமாறன் கலையரங்கத்தில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருப்பணிக்காக இருநூறு கிலோ வெள்ளிக்கட்டிகளை பழனி கோயில் அறங்காவலர்கள் அமைச்சர் சேகர் பாபுவிடம் ஒப்படைத்தனர். மதுரையில் சங்கிகள் நடத்தும் முருகன் மாநாட்டில் யாரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று அமைச்சர் சேகர் பாபு அதிரடியாக பேசினார். மதுரையில் நடத்தப்படும் மாநாட்டில் உண்மையான முருக பக்தர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்றும், மேலும் திருச்செந்தூர் குடமுழுக்கு விழாவில் தான் உண்மையான முருக பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என நெல்லையில் இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். கோவையில் கோடை விடுமுறை முடிந்து மாணவர்கள் பள்ளிக்கு இன்று உற்சாகமாக திரும்பினர். கோவை மாவட்டத்தில் கோடை விடுமுறை முடிவடைந்து பள்ளிகள் திறக்கப்பட்டதை அடுத்து மாணவர்கள் மீண்டும் கல்வி பயணத்தை தொடங்கினர். மேலும் பள்ளிகள் திறக்கும் நாளை முன்னிட்டு பல்வேறு பள்ளிகளில் சிறப்பு அலங்காரங்கள், வரவேற்பு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாணவர்களை மகிழ்வுடன் வரவேற்கும் சூழல் பல பள்ளிகளில் உருவாக்கப்பட்டது. சில பள்ளிகளில் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மாணவர்களை உற்சாகமாக வரவேற்ற காட்சிகள் காணப்பட்டது. அரியலூரில் கோடை விடுமுறை முடிந்து அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட்டது. மாணவ மாணவிகள் புது வகுப்பறை, புதிய ஆசிரியர்களை பார்க்கும் ஆர்வத்துடன் பள்ளிக்கு சென்றனர். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளிகள் என அனைத்து பள்ளிகளும் இன்று கோடை விடுமுறை முடிந்து திறக்கப்பட்டது. இந்நிலையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் புத்தகம் இன்றே வழங்கப்படுகின்றது.
கோவையில் அருள்மிகு ஸ்ரீ கருமாரியம்மன் திருக்கோயில் திருவிழா நடைபெற்றது. கோவை விளாங்குறிச்சி சாலை வினோபாஜி நகர் பாரதி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கருமாரியம்மன் திருக்கோயிலில் திருவிழாவானது வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள் முதல் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வரை வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் விழா நடத்துவோர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு திருவிழாவை சிறப்பித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை வக்கரம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பள்ளி சீருடைகள், பாட நூல்கள் மற்றும் பாடக்குறிப்பேடுகள் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்றது. ஜோலார்பேட்டை வக்கனம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பள்ளி சீருடைகள், பாடநூல்கள் மற்றும் பாட குறிப்பீடுகள் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஜோலார் சட்டமன்ற உறுப்பினர் க தேவராஜ் அவர்கள் முன்னிலை வகித்து அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மாவட்ட ஆட்சியரும் சட்டமன்ற உறுப்பினரும் பள்ளி சீருடைகள், பாட நூல்கள் மற்றும் பாட குறிப்பேடுகள் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புதிய கல்வியாண்டில் பள்ளிக்கு வரும் புதிய மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள விழாப்பாக்கம் கிராமத்தில் உள்ள அறிஞர் அண்ணா அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் புதிய மாணவர்களுக்கு பன்னீர் தெளித்து பூங்கொத்து அளித்து இனிப்புகள் வழங்கி உற்சாகமான வரவேற்பு அளித்த பள்ளி நிர்வாகம் மற்றும் பள்ளியில் பயிலும் பழைய மாணவர்கள் அவர்களை கைத்தட்டி மிகவும் உற்சாகத்துடன் வரவேற்றனர். அப்பல்லோ கேன்சர் மருத்துவமனை உலக புகையிலை இல்லா தினம் அனுசரிப்பையொட்டி அப்பல்லோ கேன்சர் சென்டரில் தொடங்கியிருக்கிறது. அப்பல்லோ கேன்சர் மருத்துவமனை உலக புகையிலை இல்லா தினம் அனுசரிப்பையொட்டி வாய் புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிவது மீது சிறப்பு கவனம் செலுத்துகின்ற ஒரு முனைப்புள்ள ஸ்கிரீனின் முன்னெடுப்பை அப்பல்லோ கேன்சர் சென்டரில் தொடங்கியிருக்கிறது. மேலும் புகையிலை பயன்பாட்டின் செலவையும் அதனால் ஏற்படும் இழப்பையும் முன்னிலைப்படுத்த பரப்புரை திட்டத்தையும் தொடங்குகிறது. சென்னைக்கு நேச்சுரல்ஸ் ஐஸ்கிரீம் அதன் சுவைகளை முதன்முறையாக கொண்டு வந்துள்ளது. சென்னையில் ஆயிரம் விளக்கில் நான்கு சதாப்தங்களாக பழங்களை அடிப்படையாக கொண்ட ஐஸ்கிரீம்களுக்கு பிரியமான பெயராக விளங்கும் நேச்சுரல்ஸ் ஐஸ்கிரீம் துவங்கியுள்ளது. இதை பிரபல திரைப்பட நடிகர் அசோக் செல்வன் கலந்து கொண்டு துவங்கி வைத்தார். குமரி மாவட்டம் இடைக்கோடு அரசு தொடக்கப்பள்ளியின் துவக்க நிகழ்வில் கலந்து கொண்டு மாவட்ட கண்காணிப்பாளர் டாக்டர் ஸ்டாலின் மாணவ மாணவிகளிடையே உரையாற்றினார். குமரி மாவட்டம் இடைக்கோடு அரசு தொடக்கப்பள்ளியில் இந்த கல்வியாண்டின் துவக்க நிகழ்வில் கலந்து கொண்டு மாவட்ட கண்காணிப்பாளர் டாக்டர் ஸ்டாலின் மாணவ மாணவிகளிடையே உரையாற்றினார். ஜெயங்கொண்டம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் பத்து முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் மற்றும் பள்ளி சீருடைகள் வழங்கும் விழா பள்ளி தலைமை ஆசிரியர் தவிக்குமார் தலைமையில் நடைபெற்றது. ஜெயங்கொண்டம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் பத்து முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு விலையில்லா பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் மற்றும் பள்ளி சீருடைகள் வழங்கும் விழா பள்ளி தலைமை ஆசிரியர் தவிக்குமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ காசோ கா கண்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முன்னூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் மற்றும் பள்ளி சீருடைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சிக்கு தனியார் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் சங்கர், ஜெயங்கொண்டம் நகரமன்ற தலைவர் சுமதி சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினர். ஊத்தங்கரை அருகே இடப்பிரச்சினை சம்பந்தமாக கொலைவெறி தாக்குதல் நடத்தியதில் பெண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கல்லாவி காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட ஒன்னக்கரை கிராமத்தை சார்ந்த சென்னகிருஷ்ணன், அவரின் மனைவி சுஜிதா இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அதே கிராமத்தை சேர்ந்த ஜனார்தனன் என்பவர் சுஜிதாவின் சித்தப்பாவிடம் இடம் வாங்கியதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் வாங்கிய நிலம் மட்டுமல்லாமல் சென்னகிருஷ்ணனிடம் இடத்தையும் சேர்த்து உரிமை கொண்டாடியதால் பிரச்சனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். அதைத் தொடர்ந்து மீண்டும் ஜனார்தனன் நேற்று மாலை சென்னகிருஷ்ணன் இல்லாத நேரத்தில் அவர் குடும்பத்தினர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த சுஜாதா மற்றும் மகள், மாமியார் ஆகியோரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். திருப்பூர் பெருமாநல்லூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு ஆகிய வகுப்புகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கோடை விடுமுறை நாட்கள் முடிந்து பள்ளிக்கூடம் இன்று திறக்கப்பட்டது. இதில் பத்து, பதினொன்று, பன்னெண்டு வகுப்புகளில் அதிக மதிப்பெண் வாங்கிய மாணவிகளுக்கு பரிசுகளும் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக எவரடி சுப்பிரமணியம் மற்றும் இந்திய மருத்துவர் சங்கம் திருப்பூர் கிளை டாக்டர் பிரேமலதா கோவிந்தராஜ் கலந்து கொண்டனர். உடன் தலைமை ஆசிரியர், பெற்றோர் சங்க நிர்வாகிகள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை எஸ் எம் எஸ் எஸ் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா புத்தகங்கள் வழங்கப்பட்டது. செங்கோட்டை எம் எஸ் எஸ் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா புத்தகங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் சுந்தரகுமார் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக செங்கோட்டை நகரமன்ற தலைவர் ராமலட்சுமி, முன்னாள் நகரமன்ற தலைவர் எஸ் எம் ரஹீம் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கி தொடங்கினார். மேலும் இதில் முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் ஜவஹர்லால் நேரு பள்ளி வளர்ச்சிக்குழு தலைவர் முருகேஸ்வரி முன்னிலையாற்றினார். பட்டதாரி ஆசிரியர் ஸ்டாலின் ஜவஹர் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்வில் முருகேசன், சஞ்சய் காந்தி, ஜெயக்குமார், முத்துக்குமரேசன் முதலான ஆசிரியர்கள், மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ராசிபுரம் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவரும் பெருங்கோட்ட பொறுப்பாளருமான கே பி ராமலிங்கத்தின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் கே பி ராமலிங்கத்தின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசியவர், தமிழகத்தில் மத்திய பாஜக அரசின் திட்டங்களை குறித்து ஒரு சிலர் பொய்யான தகவல்களை கூறி வருவதை தகர்த்தெறியும் வகையில் மத்திய பாஜக அரசின் சாதனைகளை பொதுமக்களிடம் விளக்குவதற்காக மாபெரும் பிரச்சார இயக்கம் தமிழகத்தில் நடத்தப்பட உள்ளது என்றும், மேலும் மதுரையில் நடைபெற்ற உள்ள முருக பக்தர்கள் மாநாடு பெரும் எழுச்சி ஏற்படுத்தும் என பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் பேட்டியளித்தார். கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறு கல்வி ஆண்டிற்கான பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பாட புத்தகங்கள் மற்றும் கல்வி உபகரணங்களை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் வழங்கினார். கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறு கல்வி ஆண்டிற்கான பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பாட புத்தகங்கள் மற்றும் கல்வி உபகரணங்களை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசும்பொழுது, தமிழ்நாடு முதலமைச்சர் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் அனைத்தும் துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. மாணவ மாணவியருக்கு இன்று சீருடை பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கோவை மாவட்டத்தில் ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு பள்ளிகளிலும் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு அந்தந்த பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களால் சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டு இந்த கல்வியாண்டு தொடங்கப்பட்டிருக்கிறது என்று கூறினார். செங்கல்பட்டில் முழாண்டு தேர்வு மற்றும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் மீண்டும் திறப்பு. உற்சாகமுடன் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளை ஒன்றிய கவுன்சிலர் நிந்திமதி திருமலை சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி வரவேற்றார். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய மாலப்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் மலையடி வெண்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் முழாண்டு தேர்வு மற்றும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டு உற்சாகத்துடன் வந்த பள்ளி மாணவ மாணவிகளை ஒன்றிய கவுன்சிலர் நிந்திமதி திருமலை, வனக்குழு தலைவர் வி ஜி திருமலை, ஆலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பரிமளா ஜெய்சங்கர் அனைவரும் இணைந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சால்வை அணித்து இனிப்புகள் வழங்கினர். மேலும் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வில் விலையில்லா பாடநூல்களை பள்ளி தலைமை ஆசிரியருடன் இணைந்து மாணவ மாணவிகளுக்கு வழங்கினர். ஜெயங்கொண்டம் அடுத்துள்ள சிலால் கிராமத்தில் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்துள்ள தா பழூர் ஒன்றியம் சிலால் வானதிரையன் பட்டினம் செல்லும் சாலை மற்றும் சிலால் மெயின் ரோட்டில் உடையார்பாளையம் பேரூராட்சிக்கு கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குடிநீர் குழாய் பதிக்கப்பட்டு குடிநீர் கொண்டு செல்லப்படுகிறது. இந்நிலையில் இந்த கொள்ளிடம் கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு ஒரு மாத காலமாக ஏராளமான பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாகி வருகிறது. எனவே இதுகுறித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்டவாக்கம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு அண்டபாண்டீஸ்வரர் திருக்கோயிலில் நூற்றி எட்டு சங்க அபிஷேக விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அண்டவாக்கம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு காமாட்சியம்மன் உடனுறை அருள்மிகு அண்டபாண்டீஸ்வரர் திருக்கோயிலில் மூன்றாம் ஆண்டு வருஷ பூர்த்தி விழாவை முன்னிட்டு நூற்றி எட்டு சங்க அபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதையடுத்து பூஜைகள் செய்யப்பட்ட நூற்றி எட்டு வலம்புரி சங்குகளை வைத்து அண்டபாண்டீஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கிராம மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி பிரையன் பூங்காவில் மலர் கண்காட்சியுடன் கூடிய கோடை விழா துவங்கியது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி பிரையன் பூங்காவில் மலர் கண்காட்சியுடன் கூடிய கோடை விழா துவங்கியது. தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நடைபெற்ற இந்த கோடை விழாவில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இந்த பூங்காவில் பூத்து குலுங்கிய வண்ண வண்ண மலர்களை கண்டு ரசித்தனர். மேலும் பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. நிறைவு விழாவில் கொடைக்கானல் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் சுற்றுலாத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கொட்டும் மழையுடன் கோடை விழா நிறைவு பெற்றது. மார்த்தாண்டம் பேருந்து நிலையம் அருகே மாற்றுத்திறனாளியை சென்ற பேருந்து மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மார்த்தாண்டம் பேருந்து நிலையம் அருகே மாற்றுத்திறனாளி ஒருவர் பேருந்தில் ஏற கை காட்டி பேருந்தை நிறுத்த முயன்றபோது மாற்றுத்திறனாளியை ஏற்றாமல் சென்றனர். மேலும் தமிழக முதல்வரே மாற்றுத்திறனாளிகளோடு கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளார். அந்த உத்தரவை மீறி செயல்பட்ட இவர்கள் மீது நடவடிக்கை எப்போது என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளை பாரம்பரிய முறைப்படி சந்தன குங்குமம் வைத்து இனிப்புகள் வழங்கி ரோஜாப்பூ தூவி வரவேற்றனர். சிவகங்கை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளை பாரம்பரிய முறைப்படி சந்தன குங்குமம் வைத்து இனிப்புகள் வழங்கி ரோஜாப்பூ தூவி வரவேற்றனர். இந்நிலையில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டது. இதில் பள்ளி வளாக பராமரிப்பு, நோய் தொற்று தடுப்பு நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு முன்னேற்பாடுகள் பள்ளிகள் தரப்பில் முடிக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ளது. மேலும் பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளிலேயே அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடை, பாடப்புத்தகங்கள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அண்ணா சாலையில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிய மாணவ மாணவியர் சேர்க்கை நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அண்ணா சாலையில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிய மாணவ மாணவியர் சேர்க்கை நடைபெற்றது. அப்பொழுது அப்பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் புதிய பாடப்புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் மாணவ மாணவியர்களிடையே கலந்துரையாடினார். நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ச உமா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன், நாமக்கல் மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலில் ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு பசும்பால் வழங்கும் திட்டம் துவங்கியும் பள்ளி குழந்தைகளுக்கு தாயுமானவராக தமிழக முதல்வர் திகழ்கிறார் என பாராளுமன்ற உறுப்பினர் புகழாரம் சூடினார். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோயிலில் ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு தமிழக அரசின் பசும்பால் வழங்கும் திட்டத்தை பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே ஈஸ்வரசாமி துவக்கி வைத்தார். இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு பசும்பால் வழங்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வீனஸ் மழலையர் பள்ளியில் புதிய மாணவர்களை மாலை அணிவித்து மலர் கொத்து கொடுத்து பள்ளி நிர்வாகி வீனஸ்குமார் வரவேற்றார். சிதம்பரம் தேரடி தெருவில் உள்ள வீனஸ் மழலையர் பள்ளியில் எல்கேஜி வகுப்பில் புதிதாக சேர்ந்த நாற்பது மாணவ மாணவிகளை மாலை அணிவித்து மேளதாளங்கள் முழங்க நிர்வாகி வீனஸ்குமார் மலர் கொத்து கொடுத்து வரவேற்று புதிய மாணவர்களை வகுப்பறையில் அமர வைத்தார். நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் ரூபியால் ராணி, முதல்வர் லிபோ பெஸ்கிராவ், ராஜலட்சுமி, மழலையர் வகுப்பு ஆசிரியர்கள் சித்ரா, சோனியா காந்தி, கீர்த்தனா, சந்திரகலா மற்றும் ஆசிரிய ஆசிரியர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் அனைத்து மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் திரு டி எம் தமிழ்ச்செல்வம் பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், சீருடைகள் வழங்கினார். இதில் நமது வட்டார கல்வி அலுவலர்கள் திரு சீனிவாசன், திருமதி சாந்தி, திரு பழனிசாமி, வட்டார வளமைய மேற்பார்வையாளர் வசந்தி, ஆசிரியர் பயிற்றுனர் திரு கோவிந்தசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவையில் ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கான எம்பவர்ட் ஐபிஎம் கரியர் ஆக்சிலரேட்டர் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. கோவையில் காக்காச்சாவடி பகுதியில் உள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் ஐபிஎம் நிறுவனத்துடன் இணைந்து ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி எம்பவர்ட் ஐபிஎம் கரியர் ஆக்சிலரேட்டர் திட்டத்தை திட்டத்தை மூன்றாம் ஆண்டு பிஎஸ்சி செயற்கை நுண்ணறிவு மற்றும் தரவு தொழில்நுட்பம், பிஎஸ்சி கணினி அறிவியல் துறை மற்றும் பிசிஏ மாணவர்களுக்காக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் இரண்டாம் தேதி இன்று கல்லூரி மாநாடு மன்றத்தில் துவக்கி வைக்கப்பட்டது. இதனை கல்லூரி முதல்வர் டாக்டர் டி கல்பனா நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். விருதுநகர் நகராட்சி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நடப்பு கல்வி ஆண்டிற்கான பாடப்புத்தகங்கள், பள்ளி சீருடைகள் ஆகிய உபகரணங்களை ஆட்சியர் ஜெயசீலன் முன்னிலையில் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் வழங்கினார். விருதுநகர் நகராட்சி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நடப்பு கல்வி ஆண்டிற்கான பாடப்புத்தகங்கள், பள்ளி சீருடைகள் ஆகிய உபகரணங்களை ஆட்சியர் ஜெயசீலன் முன்னிலையில் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் வழங்கினார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எம்பி மாணிக்கம் தாகூர், சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகருக்கு விரைவாக தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்றும், மேலும் நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு பெண்களின் பாதுகாப்பிற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது என தெரிவித்தார். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள சீலையம்பட்டி அரசு பள்ளியில் புதிதாக கல்வி பயில வந்த மாணவ மாணவியருக்கு மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள சீலையம்பட்டியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் இந்த ஆண்டு விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு வரவேற்பளித்தனர். நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், குழந்தைகளின் பெற்றோர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் ஒன்று புள்ளி எழுபது கோடி மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டினார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பேரளி, மருத்து மருவத்தூர், ஓதியம், பெரியம்மாபாளையம், கரம்பியம், குன்னம், அந்தூர், வரகூர், கொளப்பாடி, பெரிய வெண்மணி, சின்ன வெண்மணி, கொத்தவாசல் ஆகிய ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் ஒன்று புள்ளி எழுபது கோடி மதிப்பிலான இருபது புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். வேலூர் அரசு பள்ளிகளில் விலையில்லா புத்தகங்களை ஆட்சியர் வழங்கினார். வேலூர் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் கோடை விடுமுறை முடிந்து இன்று தொடங்கப்பட்டது. முதல் நாளிலேயே மாணவ மாணவியர்களுக்கு பயன்படும் வகையில் கல்வி உபகரணங்களை வழங்கிட முதலமைச்சர் உத்தரவின்படி மாவட்ட ஆட்சியர் we are Subbulakshmi தலைமையில் பொய்கை மற்றும் கொனவட்டம் மேல்நிலைப் பள்ளிகளில் புத்தகங்கள் மற்றும் கல்வி உபகரணங்களை வழங்கி தொடங்கி வைத்தார். விழாவில் Vellore M L A Karthikeyan, mayor Sujatha, C O C E O Dayalan, தலைமை ஆசிரியர் சாம் உட்பட ஆசிரியர்கள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ராஜவாராகியம்மன் கோயில் ஆண்டு விழா நூற்றி எட்டு சங்கு அபிஷேக விழா நடைபெற்றது. பெருமாநல்லூர் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பெருமாநல்லூர் பூந்தோட்டம் அருகே ராஜவாராகியம்மன் திருக்கோயில் முதலாம் ஆண்டு சம்பத் அபிஷேகம் நூற்றி எட்டு சம் சங்காபிஷேக விழா நடைபெற்றது. மேலும் பனிரெண்டு மணியளவில் அன்னதானம் நடைபெற்றது. இதில் பூந்தோட்டம் ஐயம்பாளையம் சங்கீதா சந்திரசேகர் உள்ளிட்ட விழா குழுவினர் நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ராஜவாராகியம்மனை வழிபாடு செய்தனர். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து நானூற்றி ஐம்பது நாளாக மதிய உணவு, பழம், தண்ணீர் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியைச் சேர்ந்த ஸ்டார் குருசாமி என்பவர் தனது மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை வாயிலாக அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தினமும் ஆயிரம் நபர்களுக்கு இலவசமாக உணவு வழங்கி வருகிறார். இந்நிலையில் இன்று நானூற்றி ஐம்பதாவது நாளை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் அதிகமானோருக்கு உணவு, ஆப்பிள், தண்ணீர் வழங்கினார். சென்னை கோயம்பேட்டில் தமிழ்நாடு விநியோகஸ்தர்கள் சங்கங்களின் கூட்டமும் சார்பில் எழுச்சி தின கருத்தரங்கு மாவட்ட தலைவர் வசந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது. சென்னை கோயம்பேட்டில் தமிழ்நாடு விநியோகஸ்தர்கள் சங்கங்கள் கூட்டமும் சார்பில் எழுச்சி தின கருத்தரங்கு மாவட்ட தலைவர் வசந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் கூட்டமைப்பின் தலைவர் வெங்கடேசன் மற்றும் ஏராளமான விநியோகஸ்தர்கள் பங்கேற்றனர். அப்பொழுது தமிழ்நாடு நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் நலனை வலியுறுத்தியும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எதிராகவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஈரோட்டில் நஞ்சப்ப கவுண்டன் வலசு உயர்நிலைப்பள்ளியில் பெங்களூரை சேர்ந்த ப்ளூ லீஃப் கம்பெனி இயக்குநர் சித்து வேலாயுதம் சமுதாய பங்களிப்பு நிதியிலிருந்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிற்கான நமது பள்ளி என்ற திட்டத்தின் மூலம் கட்டிய புதிய கட்டிடத்தை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி திறந்து வைத்தார். ஈரோட்டில் நஞ்சப்ப கவுண்டன் வலசு உயர்நிலைப்பள்ளியில் பெங்களூரை சேர்ந்த ப்ளூ லீஃப் கம்பெனி இயக்குநர் சித்து வேலாயுதம் சமுதாய பங்களிப்பு நிதியிலிருந்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிற்கான நமது பள்ளி என்ற திட்டத்தின் மூலம் கட்டிய புதிய கட்டிடத்தை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி திறந்து வைத்தார். நிகழ்வில் எம்பி பிரகாஷ், கிழக்கு தொகுதி M L A Chandrakumar, collector Rajagopal Sunkara, C E O Subbaiah மற்றும் பள்ளி குழந்தைகள் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியம் காட்டிநாயனப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், புத்தகப்பை மற்றும் சீருடை வழங்கி சிறப்பித்தார்கள். கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியம் காட்டிநாயனப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் கிழக்கு மாவட்ட செயலாளர் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு தே மதியழகன், மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ச தினேஷ்குமார் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், புத்தகப்பை மற்றும் சீருடை வழங்கி சிறப்பித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.